ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இன்னைக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, நீ எதிர்பார்த்த மாற்றம் நிகழும், நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. நம்ம எதிர்பார்க்குற மாற்றம் நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாயோட உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சிகள் செய்தும் நடக்காத விஷயங்கள் சாய் மேலே பாரத்தை போட்டுட்டு கண்டிப்பாக நடக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே நடக்கும். ஒருவேளை நீங்களும் அந்த மாதிரி காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தைரியமாக இருங்க, சாய் நிச்சயமாக நடத்தி வைப்பார். உடல் சார்ந்த பிரச்சனைகள், தீராத வியாதிகள், திருமணம் நடக்காமல் காத்துக்கிட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி பல வேண்டுதல்கள், குழந்தை வர வேண்டி வருட கணக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க, இதுக்கு மேலே கடவுள் நினச்சாதான் முடியும் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையோட பலரும் பல போராட்டங்களுக்கு மத்தியில் சாய் தான் நமக்கு இருக்கிற கடைசி நம்பிக்கை, தைரியம் அவர் தான் அப்படின்னு சரணடைஞ்சவங்க ஏராளமானோர். அப்படி எத்தனையோ பேர் வந்து சரணடைஞ்சிருந்தாலும் அவங்களோட பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றா நிறைவேறிட்டே தான் இருக்குது. யாரையும் சாய் கைவிடவே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் ஆறுதலாகவும் அரவணைப்போடையும் பல அற்புதங்களையும் பல நல்ல விஷயங்களையும் செய்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் சாய் நிச்சயமாக நல்லது செய்வார். நீங்கள் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டுட்டு வருவார். மனநிலையை மாற்றி கொடுங்க, சூழ்நிலையை மாற்றி கொடுங்க, என் கூட இருக்கவங்களோட மனநிலையை மாற்றி கொடுங்க, சூழ்நிலைகளை மாற்றி கொடுங்க. எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கவங்க எங்களுக்கு தேவையில்லாத தொல்லைகள் தராங்க. இந்த வேலை பார்க்குற இடத்துல எனக்கு சரியான ஒரு சூழ்நிலை இல்லை, கூட வேலை பார்க்குற இடத்துல தேவையில்லாத பிரச்சனை, இங்கேருந்து தப்பிச்சு போக முடியாது. நம்ம அங்கே வேலை செஞ்சு தான் ஆகணும். காலையில் ஆனால் அங்கே போய் தான் ஆகணும். ஆனால் அங்கே இருக்கிற சூழ்நிலை சரியில்லை, கூட வேலை பார்க்குறவங்க தேவையில்லாத தொல்லைகள் தராங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் மாற்றி கொடுப்பாரு. வேண்டாதவர்களை நம்ம வாழ்க்கையை விட்டு விலக்கியும் வைப்பார். கால சூழ்நிலையினால் அவங்க கூட நம்ம சேர்ந்து வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்களோட மனநிலையை மாற்றி உங்களுக்கு எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையும் சரி செய்து கொடுப்பாரு. நம்பிக்கை மட்டும் இழக்காமல் தைரியமாக இருங்க. இப்படி எந்த ஒரு மாற்றமாக இருந்தாலும் நிச்சயமாக நடக்கும். மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், ஒரு சில பிரச்சனைகள் தீர்வு சொல்ல முடியாமல் இருக்குது. சின்ன சின்ன வயசுலேயே பெரிய பெரிய வியாதிகளோட போராடிக்கிட்டு இருக்காங்க நிறைய குழந்தைகள்.
சாயை தேடி வந்த குழந்தைகள், அப்படி சாயை நம்புகிற அந்த குழந்தைகளுக்கு சாய் நிச்சயம் கை கொடுப்பார், மாற்றங்கள் நிகழும். எத்தனையோ டாக்டர்ஸ், மருத்துவ படிப்பு படித்தவங்களே சாயை வந்து நம்புகிறாங்க. ஏன்னா வந்து அவர் நிகழ்த்திய அதிசயங்கள் வந்து அவங்க வந்து உணர்ந்திருக்காங்க. நம்ம சாய் குடும்பத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. இது ஏன் ஒரு பிரமிப்பாக நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் இந்த விஷயத்த. ஏன்னா இந்த மருத்துவம் சார்ந்த படிப்புகள் படித்தவங்க, அப்புறம் அறிவியல் ரீதியாக வந்து படிப்புகள்லாம் வந்து படித்தவங்களுக்கு கொஞ்சம் வந்து கடவுள் நம்பிக்கை கம்மியாக இருக்கும். எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஆனால் அதில் சாயோட அற்புதங்களை உணர்ந்தவங்க நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பேர் இருக்காங்க. சாய் நினச்சா காப்பாற்ற முடியும் அப்படின்னு, ஏன்னா அவங்க கண் கூட பார்த்துருக்காங்க. சாய் அப்படிப்பட்டவர். எவ்வளோ படிச்சிருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் அந்த நம்பிக்கை வந்து கொண்டு வராரு. அறிவியலால் முடியாததை சாய் நிகழ்த்தி வைப்பார். மனித சக்திக்கு அப்பாற்பட்டதை சாயால் நிகழ்த்த முடியும்னு எத்தனையோ பெரிய பெரிய அறிஞர்கள், நல்லா படித்தவங்க, பெரிய பெரிய பதவிகளில் இருக்கவங்க கூட உணர்ந்திருக்காங்க, நம்புகிறாங்க. வெறுமன நம்பிக்கை கிடையாது, வெறுமன நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்காங்க. இது வந்து நம்ம தாஷ்கன் அவர்கள் அழகாக சொல்லியிருப்பார். நான் ஏதோ ஒரு நம்பிக்கையின் பேரில் சொல்ல, தத்துவார்த்த ரீதியாக இதை நான் வந்து உணர்ந்தது, இதை நான் வந்து கண்கூடாக பார்த்தது, அதை தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா அனுபவங்கள் இன்றி கூறப்படும் வெற்று வீண் வாய்ஜாலங்கள் வீணே அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் வரும் ஸ்ரீ சாய்நாத தவணமுச்சரியில். அந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய பெரிய படிப்புகள் படித்தவங்க, அறிவியல் துறையில் பெரிய பெரிய இடத்துல இருக்கவங்க, மருத்துவம் படித்தவங்க கூட இதை வந்து உணர்ந்திருக்காங்க. வெறும் வார்த்தை ஜாலங்கள் கிடையாது, எல்லாம் உண்மை. பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காரு. மரண படுக்கையில் இருக்கவங்கள கூட மீட்டு கொண்டுட்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட சாய் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கும் மாற்றத்தை வந்து கொண்டுட்டு வருவார். உங்களோட குடும்பத்தில், உங்களோட குழந்தைகளுக்கு, அனைவருக்கும் பாதுகாப்பாக இருப்பார். எந்த ஒரு பிரார்த்தனைனாலும் நிச்சயமாக அவர் நிறைவேற்றி வைப்பார். அவரை நம்பி வந்துட்டீங்களே, உங்களை ஆன்மீகத்தில் அடுத்த அடுத்த படிக்கு உங்களை அழகாக கூட்டிகிட்டு போவார். அப்படி தேங்கி நிற்க மாட்டீங்க. ஒரு இடத்துல உங்களை தேங்கி நிற்கவே விட மாட்டார். குளம் குட்டை மாதிரி உங்களை தேங்கி நிற்க விட மாட்டார். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் நம்ம Sai Motivation சேனல்.
அவருடைய கட்டி போட்டு அப்படியே வச்சிருக்க மாட்டார். இங்கேயே இருங்க இங்கேயே இருங்கன்னு கட்டி போட்டு வச்சிருக்க மாட்டார். ஆன்மீகம் சம்மந்த நிறைய விஷயங்களை நமக்கு வந்து போதிப்பார். உண்மையான ஆன்மீகம், உண்மையான தர்மம், உண்மையான தீர்த்த யாத்திரை, உண்மையான வழிபாடு, எது நம்ம வாழ்க்கைக்கு நல்லது, எது சிறந்த பூஜை, எது வழிபாட்டு முறை, இது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பாரு. மிகப்பெரிய உதாரணம் நம்ம Sai Motivation சேனல். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எங்கேயோ ஆரம்பித்து இப்போ எங்கெங்கேயோ போயிட்டு என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கோம். கனவுல கூட நினைக்காத பல விஷயங்களை நடத்தி கொடுத்துருக்காரு. ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் சாயை நம்புகிற அந்த ஒரு காரணத்தால் தான் இது வந்து சாத்தியமானது. நம்ம Sai Motivation சேனலில் எவ்வளவு கோவில்கள், கனவுல கூட நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ப முடியல, என்னாலையும் நம்ப முடியல. வெளியே சொல்கிறவங்க உண்மையாவா இவ்வளோ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்கன்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. நம்ம சேனலை வியந்து பார்க்குறாங்க, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு. அதுவும் இந்த குறிப்பிட்ட நாளில். ஏன்னா பல வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. தடங்கல்கள் வந்துடுது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா வீட்டில் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்து தான் போக முடியும். கோயில் போயிட்டே இருப்பாங்க. சொந்தத்தில் ஏதாவது ஒரு துக்க நிகழ்ச்சி வந்துடும், போக முடியாமல் போயிடும். அடுத்த ஒரு வருஷத்துக்கு கோயில் போகக்கூடாது. ஆனால் நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளையும் தாய் கூடவே இருந்து எந்த ஒரு சிறு தடங்கல்கள் கூட வராமல் நம்மளை வந்து அழகாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்தார், அற்புதமாக. ஏன்னா இது தனிப்பட்ட பயணமே கிடையாது. நம்ம இந்த Sai Motivation சேனலாக இருக்கட்டும், நம்ம சாய் குடும்பம் இந்த ஆன்மீக பயணமாக இருக்கட்டும், நீங்கள் ஒவ்வொருத்தரோட பக்தி நம்பிக்கை வந்து அடங்கியிருக்கு. பல அற்புதங்கள் அதிசயங்கள் நடத்தி கொடுத்துட்ருக்காரு சாய். நம்மளை வந்து உணர வச்சிருக்காரு. இன்னும் மென்மேலும் பல ஆன்மீக பயணத்துக்கு நம்மளை வந்து கூட்டிகிட்டு போக போகிறாரு. நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்க போகிறாரு, நிறைய மாற்றங்களை நிகழ்த்த போகிறாரு. ஒவ்வொருத்தரும் நம்ம இந்த பதிவை கேட்டுருக்க ஒவ்வொருத்தரும் வந்து சாயோட லீலைகளுக்கு வந்து ஒரு சாட்சியாக அமைய போகிறீங்க. இது சத்தியம். நீங்கள் இந்த பதிவை கேட்டுருக்க ஒவ்வொருத்தரும் சாயோட அற்புதங்களுக்கும் லீலைகளுக்கும் சாட்சியாக அமைய போகிறீங்க. உங்களோட வாழ்க்கை சாட்சியாக அமைய போகுது. சந்தோஷமான வாழ்க்கையை சாய் வந்து அமைத்து கொடுக்க போகிறாரு. நிறைய விஷயம் நம்ம Sai Motivation சேனலில் வந்து பார்த்துருக்கோம். அதில் முக்கியமாக அந்த ஒரு நிமிட பயிற்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும். வாழ்க்கையில் நம்ம என்ன வேணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கோமோ அந்த மாற்றம் நிகழ்ந்துட்ட மாதிரி ஒரு நிமிஷம் வந்து கற்பனை பண்ணிக்கோங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இதை தினந்தோறும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எதுக்காக எந்த விஷயம் எந்த மாற்றம் நிகழும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துட்டு நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி, நீங்கள் எதிர்பார்க்கும் மாற்றம் நிகழ்ந்து சந்தோஷத்தோட சாய்க்கு நன்றி சொல்கிற மாதிரி ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நிமிடம் நான் அமைதியாக இருக்கேன், நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களோட அவங்களோட வாழ்க்கையிலையும் மாற்றம் நிகழணும்னு பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நிமிடம், அதுக்கப்புறம் இந்த வீடியோவை முடிச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.